Welcome to Mani Talkies. இது வந்து திரைப்பட விமர்சனம் கிடையாது. மறைந்த விக்ரம் சுகுமாரன் அவர்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அவர் நேரடியாக எனக்கு வந்து பரிச்சயம் கிடையாது. அவர் இயக்கிய அந்த மத யானை கூட்டம்ங்கிற படத்து மூலிமா வந்து அவர் மேலே வந்துட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையே உண்டாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சமூகத்தில் உள்ள ஒரு ஜாதி, அந்த குறிப்பிட்ட சமூகத்தில் இந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையையும் அவங்களுடைய வாழ்வியலை வந்துட்டு அழகாக சொன்ன திரைப்படம். அதே மாதிரி எழுத்தாளர் வேல ராமமூர்த்தி அவருடைய மனசில் உறங்கி கிடந்த அந்த நடிகரை வந்து வெளிக்கொணர்ந்த இயக்குனர் வந்து விக்ரம் சுகுமாரன் அவர்கள். அந்த படம் வந்து வர கருத்தியலாக ஒரு அருமையான திரைப்படமாக இருந்தாலும் வணிக ரீதியாக வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையுது. அதனால் வந்து ரெண்டாவது படம் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப இடைவெளி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ராவண கோட்டம்ங்கிற படம் வந்து பண்ணார். அந்த படம் வந்து சரியாக போகல. ஏன்னா வந்துட்டு முதல் படம் வந்துட்டு நல்லா இருந்தாலும் வணிக ரீதியாக வெற்றி அடையலை. ரெண்டாவது படத்துக்கு அப்புறம் வந்துட்டு அவர் வந்து பெருசாக வந்து அது மக்கள் மத்தியில் ஈடுபடலை. அதனால் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஒரு முதல் படத்துக்கு முயற்சி பண்ணுற ஒரு சூழல் வந்து அவருக்கு உருவாகி போச்சு. அந்த அந்த அவர் இறப்புக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் காரணம் நினைக்கிறேன் வந்து அந்த மன உளைச்சல் தான் அவங்களுக்கு. ஏன்னா சமகாலத்தில் வெற்றிமாறன் இவங்கெல்லாம் வந்துட்டு பாலபந்திரா சார்ட்ட ஒன்றா ஒர்க் பண்ணுவாங்க. அவர் வந்து பொல்லாதவன் படம் பண்ணும்போது வந்து அவர்கிட்ட அசோசியேட்டாக டேரக்டர் ஒர்க் பண்ணார். ஆடுகளம் பண்ணும்போது டைலாக் ரைட்டர் வந்து அவர் கூட சேர்ந்து இவர் எழுதியிருக்கார். அவர் வந்து சென்னையில் வாழ்ந்தவர். அதனால் வந்து மதுரை ஸ்லாங்கு அந்த அவங்களுடைய இதெல்லாம் எழுத முடியாது அவரால். அதனால் விக்ரம் சுகுமாரனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு எழுதியிருக்காரு. நிறைய இது வந்துட்டு ஸ்டேஜ்லேயே சொல்லியிருக்காரு. அதாவது இந்த டைலாக்கை முதற்கொண்டு சில காட்சி எல்லாமே இவருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி இந்த வேட்டியை கட்டிக்கிட்டு தூக்கிட்டு ஆடுற அந்த தனுஷ் ஆடுற அந்த டான்ஸ் வந்துட்டு இவர் சொன்ன ஐடியா தான் அப்படின்னு வந்து வெற்றிமாறன் வந்து சொல்லியிருக்காப்புல. அந்தளவுக்கு வந்துட்டு பல திறமைகள் இருந்த விக்ரம் சுகுமாரன் வந்துட்டு திடீர்னு வந்து மாரடைப்பால் இறந்து வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு சாதிச்சுட்டு ராஜேஷ் கூட இறந்தார். அவர் வந்து பண பொருளாதார வசதி புகழ் எல்லாமே சம்பாதிச்சு 78 வயசில் தான் இறந்தார். அதே வந்து ஒரு இழப்பை தாங்க முடியல, தாங்க முடியாத விஷயந்தான். பட் இவர் வந்துக்கிட்டு ஒரு ஃபஸ்ட்டு படம் நல்ல படம் கொடுத்து முன்னொரு படம் கிடைக்கிற ஒரு கேப் விழுந்து அந்த படத்துக்கு பிறகும் வாய்ப்பு இல்லாமல் இருந்து போய் மறந்து தான் வந்து இறந்து தான் வந்து பெரிய சோகமான விஷயம் உங்களுக்கு.
அதனால் வந்துட்டு இந்த அவருடைய விக்ரம் சுகுமாருடைய அந்த இழப்பு வந்து அவர்கிட்ட நம்ம எனக்கு பழக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப மனசு அந்த வருத்தமாக தான் இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன காரணம்னா, மன உளைச்சல் தான் அவங்ககிட்ட. அதை வந்து நம்ம வெற்றி அடைஞ்ச ஒரு சம காலத்தில் நம்ம பயணித்து அவங்க வந்து உயர்ந்து போகும்போது அவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் அப்படி வந்து நம்ம நினச்சாலும் மனசு வந்து அது கேட்காது. அதுதான் இயல்பான விஷயம். இந்த இது வந்து அவருக்கு வந்து இருந்திருக்கலாம். அந்த வந்து ஒரு படம் வந்து கிடைக்கிறதுக்கு லேட் ஆனது, அந்த குடும்பம், கல்யாணம் வேறு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனை வந்து நானும் அனுபவிக்கிறேன். இது மாதிரி சினிமாவில் இருக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு மிகப்பெரிய மன உளைச்சலை உண்டாகும். அவருடைய இறப்புக்கு இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவன் அப்படித்தான்ங்கிற படத்து மூலயமா இன்னும் வந்து ருத்ரையா வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்துட்டு அந்த மத யானை கூட்டம் இந்த படத்து மூலியமா தான் விக்ரம் சுகுமார் வந்து இன்னமும் வந்துட்டு அவர் கலாச்சி நிற்பாருங்கிறத மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்திடைய இறைவன் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.